பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? இந்த நாளில மறுபடியுமாக உங்களை பார்ப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய வழி தேர்ந்தெடுத்து அந்த வழியில போய் கொண்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு வழியில அது அவர் போறாரு பாருங்க, அவருக்கு வழியில போனா ரொம்ப பொல்லாத காரியம்லாம் நடக்கும். இவர் வழியில போனா ரொம்ப கேடுகட்ட காரியங்கள்லாம் நடக்கும். இவர் வழியில போனா பிரச்சனையா உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நபரை குறித்து, ஒவ்வொரு நபர் போகக்கூடிய வழிகளை குறித்து இந்த நாளிலே அநேக மனிதர்கள் வேற வேற விதமா பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த நாளில பாருங்க, அருமையான வேத வசனத்துல இருந்து, பரிசுத்த வேதாகமம் பைபிள்ல இருந்து ஒரு வார்த்தை இப்படியா சொல்லுறது. சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பது, தேவனுடைய வழி உத்தமமானது, தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமா இருக்கிறார். ஆமாம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனுடைய வழி எப்படி இருக்கிறதா? உத்தமமா இருக்குதா? அவர் வழியில போகிற அத்தனை பேரும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அவர் வழியில போகிற அத்தனை பேர்களும் சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அவருடைய வழியில போகிற அத்தனை பேர்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அவருடைய வழியில போகிற அத்தனை பேர்களும் சந்தோஷத்தை சமாதானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளிலே தேவனுடைய வழி உத்தமமானது. பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்க்கும் பொழுது அவர் எங்கெல்லாம் போறாளோ அங்கெல்லாம் திரள் திரளாய் திரள் திரளாய் திரள் திரளாய் கூட்டம் கூட்டமா போயிட்டு அவர் பின்னாடி போயிட்டு அநேக அற்புதங்கள் அதிசயங்கள் அடையாளங்களை அடையாளங்களை பெற்று கொண்டு இருக்காங்க. இன்றைக்கும் அவர் செய்த அற்புதம் அடையாளங்கள் அதிசயங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா அவருடைய வழி உத்தமமானது. அந்த உத்தமமான வழியில எத்தனை பேர் இன்றைக்கு போக ஆயத்தமா இருக்கிறீங்க? இல்ல நான் இந்த வழியில தான் போவேன், இந்த பொல்லாத வழியில தான் போவேன், இந்த வழியில தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருந்தீங்கன்னாக்கா நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. உத்தமமான வழியில அவருடைய வழியில நாம போகும் பொழுது அநேக ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளா நம்ம மாற ஆண்டவர் வழி வாசலை திறப்பாரு. ஆமா பிரியமானவர்களே, ஒவ்வொரு நபரை குறித்து ஒருத்தொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி. அந்த போறவங்க பாரு, ஒரு தம்பி, அந்த தம்பி பின்னாடி போனாலுமே பிரச்சனையை தான் உண்டு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதோ போறான் பாரு, பொல்லாத மனிதன் போறான் பாரு, அவன் பின்னாடி போனாலுமே எங்க பார்த்தாலும் ரத்த காயங்களோட தான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அவன் வழி வந்து அப்படியேப்பட்ட வழிக்கு நேரா போய் கொண்டு இருக்கிறான். இன்னொருத்தவங்க போறான், அப்பா அந்த தம்பி வழியில போங்க, நிச்சயமா நல்லா இருப்பீங்க. அந்த தம்பி போகிற வழி நேர்மையான வழி, அந்த தம்பி போகிற வழி உத்தமமான வழி, அந்த தம்பி போகிற வழி சிறப்பான வழி. அந்த வழியில போகும் பொழுது நிச்சயமா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், நிச்சயமா சேஃபா போயிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்த ஒருத்தவங்க மேல ஒரு ஒரு ஆளுங்க போற வழியில நம்ம எப்படி நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய வழி எப்படி இருக்குதா? உத்தமமா இருக்குதா? அப்படியேப்பட்ட உத்தமமான வழியை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணுமா? தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கும் பொழுது நம்ம போகிற காரியங்கள் வாய்க்கப்படும். நம்ம போகிற காரியங்களை குறித்து ஆண்டவர் வாய்க்க செய்வாரு. நம்ம போகிற பாதையை வந்து செவ்வைப்படுத்துவாரு. நம்ம போகிற வழி வாசலை ஒரு புதிய பாதையை நமக்கு உருவாக்குவாரு. ஆமா, இந்த நாளிலே தாறுமாறான பொல்லாத வழிகளை விட்டு ரொம்ப கடுமையான பாதைகளை தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கிற நீங்க இந்த நாளிலே தேவனுடைய வழியை பின்பற்றும்படி, தேவனுடைய வழியிலே நடக்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். அப்படி நடக்கும் பொழுது எல்லா ஆசீர்வாதத்துக்கும் சொந்தக்காரரா நீங்க மாறுவீங்க. ஆமேன்னு சொல்லுங்க. ஆமே. இந்த நாளில தேவனுடைய வழியை நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது, தேவனுடைய வழியில நடக்கும் பொழுது நிச்சயமா நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். அதுக்கப்புறம் கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவரு கேடகமா இருக்கிறார். நீங்க தேவனை நம்புறீங்களா? தேவனை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? தேவனோடு இருக்கிறீங்களா? தேவனை விசுவாசிக்கும் போது, தேவனை நம்பும் பொழுது அவருடைய வசனம் உங்களுக்கு எப்படியா இருக்குமா? கேடகமா இருக்குமா? அவருடைய வசனம் உங்களுக்கு கேடகத்தை கொண்டு வருமா? கேடகமா இருக்குமா? பாதுகாப்பாக இருக்குமா? ஆசீர்வாதமாக இருக்குமா? அவருடைய வசனத்தை நம்பும் பொழுது உங்களுக்கு கேடகமா அவர் இருப்பாருன்னு சொல்லிட்டு இந்த வேத வசனம் அழகா சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆமா பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் எப்படியாப்பட்ட வழியில போய் கொண்டு இருக்கிறீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொருவருக்கும் தெரியும் நம்ம எப்படியாப்பட்ட வழியில போய் கொண்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு. இந்த நாளில நீங்க எப்படியாப்பட்ட வழியில போறீங்க? நீங்க போகிற வழி நல்ல வழியா? நீங்க போகிற வழி எப்படியாப்பட்ட வழின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்து நீங்க அந்த வழியில போறீங்களா? நீங்க போகிற வழி பாவமான வழியா? அப்ப நீங்க போய் கொண்டு இருக்கிற வழி சரியில்லை. ஆண்டவருடைய உத்தமமான வழியில நடக்க நீங்க வர வேண்டும். ஆண்டவருடைய உத்தமமான வழியில நடக்க நீங்க முயற்சி செய்ய வேண்டும். ஆண்டவருடைய உத்தமமான வழியில நீங்க ஒவ்வொரு நாளும் பயணம் செல்ல நீங்க பிரயாசப்பட வேண்டும். இந்த நாளிலே தேவனுடைய வழியில நடக்கும் பொழுது அநேக ஆசீர்வாதங்களுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? சொந்தக்காரராக முடியும். தேவனுக்கு பிரியமில்லாத வழியில நீங்க போகும் பொழுது அது சரியா இருக்காது. இந்த நாளிலே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் தேவனுடைய வழியில போகிற பிள்ளைகளாய், உத்தமமான வழியில போகிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற வேண்டும். அப்படி மாறும் பொழுது நிச்சயமா தேவன் நம்மளையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாரு. ஆமா, கண்களை மூடி ஜெபிக்கலாமா? என்னோட கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கு நீங்க பொல்லாத வழிகளில் போய் கொண்டு இருக்கீங்களா? அந்த பொல்லாத வழிகளை விட்டு வெளியில வாங்க. துன்மார்க்கமான வழியில போய் கொண்டு இருக்கீங்களா? அந்த துன்மார்க்கமான வழியை விட்டு வெளியில வாங்க. ஆ? இந்த நாளில உத்தமமான வழியில நடக்க ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம். கண்களை மூடி செபிக்கலாமா? பிதாவாகிய தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிற தகப்பனே, தூய ஆவியானவரே, இந்த நாளிலே வார்த்தைகளோடு பேசினீங்களே, உமக்கு நன்றி. இந்த வார்த்தையை ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், உத்தமமான வழியிலே நல் வழியிலே நடக்க ஆண்டவரே உதவி செய்யும்படியா செபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. பொல்லாத வழியிலே, தீய வழியில ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், எரிச்சலான வழியிலே, கோபமான வழியிலே, முறுமுறுப்பான வழியிலே அப்பா, ரத்த சிந்துதல் வழியிலே போகிற ஒவ்வொருவரையும் நீர் மீட்டு திருப்பி கொண்டு வரும்படியா செபிக்கிறோம். உம்முடைய உத்தமமான வழியில நடக்க ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்த முடியா செபிக்கிறோம் அப்பா. அதில் வச்சு உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.